என் பையன் வந்து ரெண்டாவது என் மகன் பிறந்தான். பிறந்து 1.5 வயசுல நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். என் மகனுடைய உயிர் போற நிலைமைக்கு தான். அன்னைக்கு அமாவாசை வேற. ஆனா நான் மாதாவை நம்பி ஓடி வந்தேன். என் பிள்ளைய காப்பாத்தி கொடுமா, எனக்கு வேற வழி இல்லைன்னு என் பிள்ளைய காப்பாத்தி கொடுத்தாங்க. இன்னைக்கு அந்த மகன் இப்போ சவுதியில வேலை செய்யறான். சந்தோஷமா இருக்கிறான், நல்லா இருக்கிறான்.
வணக்கம்மா, உங்க பேர் என்ன?
என் பேர் மஸ்லின் மேரி.
நீங்க இந்த பங்கா?
இல்ல, Saint Thomas Mount, Saint Mark's, அந்த மேக்ஸ் சர்ச்.
காவி உடையெல்லாம் அணிந்து வந்திருக்கீங்க. கண்டிப்பா ஒரு வேண்டுதல் இல்லைன்னா அன்னைக்கு வந்து நன்றி சொல்லும் விதமா வந்திருப்பீங்க. உங்க வாழ்க்கையில வந்து அம்மா பண்ண புதுமைகள் நிறைய இருக்கும் இல்லையா? அதுல வந்து மக்களுக்கு ஏதாச்சும் கொஞ்சம் சொல்லுங்கம்மா.
ஆமா, என் குழந்தை, என் பையன் வந்து ரெண்டாவது என் மகன் பிறந்தான். பிறந்து 1.5 வயசுல நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். என் மகனுடைய உயிர் போற நிலைமைக்கு தான். அன்னைக்கு அமாவாசை வேற. ஆனா நான் மாதாவை நம்பி ஓடி வந்தேன். மாதா கிட்ட சொல்லி அவங்க கிட்ட முழுமையா என் மகனை ஒப்பு கொடுத்துட்டேன். எனக்கு யாருமே இல்லம்மா, எனக்கு எல்லாரும் இருக்கிறாங்க. எனக்கு அம்மா அப்பா அக்கா தங்கச்சி எல்லாரும் இருக்கிறாங்க. அன்னைக்கு எல்லாரும் வந்திருந்தோம். ஆனாலும் அன்னைய தினத்துல என் பிள்ளைய காப்பாத்துறதுக்கு அந்த அம்மாவை தவிர யாருமே இல்லை எனக்கு. எந்த டாக்டர்கிட்டயோ எந்த வைத்தியர்கிட்டயோ நான் மருந்து மாத்திரை கூட வாங்கி போடல. இந்த அம்மாவை நம்பி வந்தேன். இந்த அம்மா கிட்ட நான் போனேன். என் பிள்ளைய காப்பாத்தி கொடுமா, எனக்கு வேற வழி இல்லைன்னு என் பிள்ளைய காப்பாத்தி கொடுத்தாங்க. இன்னைக்கு அந்த மகன் இப்போ சவுதியில வேலை செய்யறான். சந்தோஷமா இருக்கிறான், நல்லா இருக்கிறான். அவனுக்கு கல்யாணம் ஆகி ஒரு குழந்தையே இருக்குது. ரொம்ப சந்தோஷம் இருக்குது. அதுக்கு நன்றி சொல்லவும் இங்க வந்து இருக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப நன்றிமா.
தேங்க்யூப்பா.
திருவிழா வாழ்த்துக்கள்.